வணக்கம். T N P S C திருப்புதல்ல நம்ம தற்போதைய நிகழ்வுகள் சார்ந்த வினா விடை தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் நாற்பதற்கும் மேற்பட்ட வினா விடையும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த வினாக்கள் எல்லாமே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடைபெற்ற நிகழ்வுகளுக்கு சம்பந்தப்பட்ட வினாக்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹரியானா மாநிலத்தின் புதிய முதலமைச்சராக பொறுப்பேற்றுள்ளவர் யார்? விடை நாயப் சிங் சைனி. விடை நாயப் சிங் சைனி. முப்படைகள் இணைந்து மேற்கொண்ட புத்திசார் பயிற்சியான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாரத் சக்தி பயிற்சி எங்கு நடைபெற்றது? விடை ராஜஸ்தான். விடை ராஜஸ்தான். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு யஸ்வந்த் ராவ் சவான் தேசிய விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை சௌமியா சுவாமிநாதன். விடை சௌமியா சுவாமிநாதன். இந்தியாவில் முதலாவது பசுமையான இயற்கை எரிவாயு பங்க் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? விடை குஜராத். சுதந்திரத்துக்கு பின் பொது சிவில் சட்டத்தை ஏற்ற முதல் மாநிலம் உத்தரகாண்ட். இந்த பொது சிவில் சட்ட மசோதாவிற்கு எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவின் கீழ் ஒப்புதல் வழங்கப்பட்டது? விடை ஆர்டிக்கல் இருநூற்றி ஒன்று. விடை ஆர்டிக்கல் இருநூற்றி ஒன்று. ஸ்டாக்ஹோம் அனைத்து உலக அமைதி ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் உலகின் ஆயுத இறக்குமதியில் முதலிடம் பிடித்துள்ள நாடு எது? விடை இந்தியா. விடை இந்தியா. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஐநா மனித வளர்ச்சி குறியீட்டில் இந்தியாவின் இடம்? விடை நூற்றி முப்பத்தி நான்காவது இடம். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஐநா பாலின சமத்துவமின்மை குறியீட்டில் இந்தியாவின் இடம்? விடை நூற்றி எட்டாவது இடம். விடை நூற்றி எட்டாவது இடம். இந்தியாவின் புதிய தேர்தல் ஆணையர்களாக நியமிக்கப்பட்டுள்ளவர்கள் யார்? விடை சுக்பீர் சிங் சாந்து, ஞானேஷ்குமார். இந்திய கடற்படையில் இணைக்கப்பட்டுள்ள இரண்டு புதிய நீர்மூழ்கி எதிர்ப்பு கப்பல்களின் பெயர் என்ன? விடை ஐஎன்எஸ் அக்ஷய், ஐஎன்எஸ் அக்ரோ. இது மேற்கூறிய ஏவும் பியும் சரியான விடை. ஐஎன்எஸ் அக்ஷய், ஐஎன்எஸ் அக்ரோ. மார்ச் பதினான்காம் அன்று அனுசரிக்கப்படும் தினங்களில் சரியானதை தேர்ந்தெடு. சர்வதேச கணித தினம், சர்வதேச பைட் தினம், உலக சிறுநீரக தினம், சர்வதேச நதிகள் பாதுகாப்பு தினம். மேற்கூறிய அனைத்து தினங்களும் மார்ச் பதினான்காம் அன்று அனுசரிக்கப்படுகிறது. மேற்கூறிய அனைத்துமே சரி. இதுதான் விடை. முன்னாள் படை வீரர்களின் குடியிருப்புகளுக்கான வீட்டு வரித்தொகையை மீள்பெறும் திட்டத்தை எந்த மாநில அரசு செயல்படுத்துகிறது? விடை தமிழ்நாடு.
ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துவது குறித்து ஆலோசனைகளை வழங்க அமைக்கப்பட்ட குழுவின் தலைவர் முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த். கூற்று இரண்டு, இக்குழு தனது அறிக்கையில் தேர்தலை இரு கட்டங்களாக மக்களவை மற்றும் பேரவைகளுக்கு ஒரு நேரத்திலும் அடுத்த நூறு நாட்களுக்குள் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேர்தல் நடத்தப்படும் என பரிந்துரைத்துள்ளது. இரண்டு கூற்றுகளும் சரி. இந்த கேள்வியை ஒரு தடவைக்கு ரெண்டு முறை சரியா வாசிக்கோங்க. அனல் மின்சாரம் புதுப்பிக்கத்தக்க மின்சார உற்பத்திக்காக என்எல்சி நிறுவனம் எந்த மாநில அரசுடன் பரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? விடை ராஜஸ்தான். தமிழகத்தில் உள்ள மொத்த மாநகராட்சிகளின் எண்ணிக்கை மற்றும் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள மாநகராட்சிகள் எவை? தமிழகத்தில் இருக்க பழைய மாநகராட்சி இருபத்தி ஐந்து மாநகராட்சிகள், புதிதாக மாநகராட்சியாக மாற்றப்பட்ட ஊர் வந்து புதுக்கோட்டை, திருவண்ணாமலை, நாமக்கல் மற்றும் காரைக்குடி. மொத்தம் இன்னைய தேதிக்கு மொத்தம் இருபத்தி ஒன்பது மாநகராட்சிகள் தமிழகத்தில் இருக்கின்றன. இந்தியா அறிவியல் தொழில்நுட்பத்துறையில் பாலின சமநிலையை எட்டி இருக்கிறது என்பதை நிறுவும் வகையில் தற்போதைய அக்னி ஐந்து ஏவுகணை திட்டத்தின் பெண் இயக்குனர் யார்? விடை ஷீனா ராணி. குடியுரிமை திருத்தச் சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது கீழ்கண்ட எந்த நாட்டிலிருந்து இந்தியாவிற்கு குடிபெயர்ந்த மத சிறுபான்மையினருக்கு குடியுரிமை வழங்க வழிவகை செய்கிறது? ஆப்கானிஸ்தான், வங்கதேசம், பாகிஸ்தான். மேற்கூறிய அனைத்தும் சரி. ஆப்கானிஸ்தான், வங்கதேசம், பாகிஸ்தான். இந்திய இராணுவத்தில் முதல் முறையாக அப்பாச்சி தாக்குதல் ஹெலிகாப்டர் எங்கு இணைக்கப்பட்டுள்ளது? விடை ராஜஸ்தான், ஜோத்பூர். பதினெட்டாவது மக்களவை தேர்தலில் எத்தனை கோடி பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர்? விடை சுமார் தொன்னூற்றி ஏழு கோடி பேர். தேர்தல் பத்திரங்கள் எப்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டன? விடை இரண்டாயிரத்தி பதினெட்டு. வட இந்தியாவில் முதல் ஹோமியோபதி கல்லூரி எங்கு நிறுவப்பட்டுள்ளது? விடை ஜம்மு காஷ்மீர். உலக ஆன்மீக விழா எங்கு நடைபெற்றது? விடை ஹைதராபாத். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரஞ்சி கோப்பை கிரிக்கெட் போட்டியில் கோப்பையை வென்றுள்ள அணி எது? விடை மும்பை. ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் எது? விடை மொரீஷியஸ். பின்தங்கிய பிரிவினருக்காக கடன் உதவிக்காக பிரதமரால் தொடங்கப்பட்ட தேசிய வலைத்தளம் எது? விடை சுராஜ். கடலுக்கு அடியில் முதன் முதலாக மனிதர்களை அனுப்பி ஆய்வு செய்யும் மத்திய அரசின் திட்டம் என்ன? விடை சமுத்திரயான். தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட்டவர் யார்? விடை ப. ஜோதி நிர்மலா சாமி. தமிழ்நாட்டின் முதலாவது உயர்நிலை எட்டு வழி நெடுஞ்சாலை எது? விடை துவாரகா விரைவுச்சாலை.
மாற்றுத்திறனாளிகள் வீட்டில் இருந்தபடியே வாக்களிக்கும் வகையில் தொடங்கப்பட்ட செயல் எது? விடை சஷாம். உலகின் மிக நீளமான இருவழி சுரங்கப்பாதை எங்கு காணப்படுகிறது? விடை அருணாச்சல பிரதேசம். குடியுரிமை திருத்தச் சட்டம் நாடு முழுவதும் எந்த நாளில் அமலுக்கு வந்தது? விடை மார்ச் பதினொன்று. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான மொழிபெயர்ப்புக்கான சாகித்ய அகாடமி விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? விடை கண்ணையன் தட்சிணாமூர்த்தி. கிராமங்களில் மருத்துவ சேவையை பரவலாக்கும் வகையில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள திட்டம்? விடை இ ஸ்மார்ட் கிளினிக் திட்டம். கடல் பாதுகாவலர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்பது எந்த இரு நாடுகளுக்கு இடையிலான கடல்சார் பயிற்சி? விடை இந்தியா அமெரிக்கா. சர்வதேச பெண் நீதிபதிகள் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? விடை மார்ச் பத்து. எழுத்தாளர்களுக்கு தமிழ்நாடு அரசால் எந்த திட்டம் மூலம் வீடு வழங்கப்படுகிறது? விடை கனவு இல்லம். ஆசிஃப் அலி ஜர்தாரி கீழ்கண்ட எந்த நாட்டின் அதிபராக மீண்டும் பொறுப்பேற்க உள்ளார்? விடை பாகிஸ்தான். எழுபத்தி ஒன்றாவது உலக அழகி பட்டத்தை வென்றவர் யார்? விடை Christina Pliskova. French Open badminton தொடரில் ஆண்கள் இரட்டையர் பிரிவில் எந்த நாட்டின் இணை சாம்பியன் பட்டம் வென்றுள்ளது? விடை இந்தியா. அருண் கோயல்ஸ் அருண் கோயல் கீழ்கண்ட அந்த பொறுப்பிலிருந்து ராஜினாமா செய்துள்ளார். விடை தேர்தல் ஆணையர். இந்தியாவின் அக்னி ஐந்து ஏவுகணையை தயாரித்துள்ள அமைப்பு எது? விடை டிஆர்டிஓ. கவிஞர் வைரமுத்துவின் எந்த நூலுக்காக பெருந்தமிழ் விருது வழங்கப்பட்டது? விடை மகா கவிதை. இந்தியாவிலேயே முதன்முறையாக கடல் வளங்கள் மற்றும் கடல் பல்லுயிரிகளை பாதுகாக்க தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் கடல்சார் உயர் இலக்கப்படை தொடங்கப்பட்டது? கடல்சார் உயர் இலக்கப்படை தொடங்கப்பட்டது. விடை ராமநாதபுரம். விடை ராமநாதபுரம். இந்த கேள்வி பதில்கள் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் திருப்புதலுக்கு உபயோகமாக இருக்கும். தேர்வு எழுத போகிற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.